Assalamu alaikum. Welcome to Hoorlin Boutique. Today video is special Pakistani three piece best quality item. Rayon ஃபேப்ரிக்ல குவாலிட்டியா இருக்கும். பாகிஸ்தானினா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. எல்லாருக்கும் பாகிஸ்தானி கஸ்டமர் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ரெண்டு டிஃபரெண்ட் டிசைன்ல வித்தியாசமான கலர், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கலர்ல வித்தியாசமா ரிச் லுக்ல வாங்க பார்க்கலாம். சைஸ் வந்து medium, large, XL, double XL, triple XL மட்டும் இருக்கு. லாஸ்டா ஒரு வீடியோ போட்டோம் 4, 5, 6க்கு. நிறைய பேர் 6XL இல்லையான்னு கேட்டீங்க, சின்ன சைஸ் இல்லையான்னு கேட்டீங்க. அதுக்காக வேண்டி உங்களுக்காக சின்ன சைஸ்லாம் காட்டுறோம் பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்கும். Medium, large, XL, double XL, triple எக்ஸ்எல்ல same கலர்ல சைஸ் இருக்குதா? இதுல பெரிய சைஸ் கேட்கப்படாது, இதுல சின்ன சைஸ். பெரிய சைஸ்னா 3XL மட்டும். இந்த ஸ்லீவுக்கு ஒர்க் இருக்கு, டிஃப்ரெண்ட் ஒர்க். பாகிஸ்தானி ஐட்டமா? பாகிஸ்தானி பெஸ்ட் குவாலிட்டியா? பெஸ்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டினா அது பாகிஸ்தானியா. என்ன சைஸ் தம்பி இது? இது லார்ஜ் சைஸ் வந்து இந்த குவாலிட்டி, இந்த தான் சைஸ் லார்ஜில். சைஸுக்கு பாருங்க, நிறைய டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் நல்ல ஒரு பேண்ட் வரும். டிஃப்ரெண்ட் பேண்ட், சிம்பிளாக ஒரு பேண்ட் வச்சிருக்கான். குவாலிட்டி பேண்ட்ல டிஜிட்டல் துப்பட்டா வச்சிருக்கான். டிஃப்ரெண்டாக வரைக்கும் குவாலிட்டி காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கும். நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல துப்பட்டா, நல்ல பெரிய துப்பட்டா இப்படி வச்சிருக்கான். டிஃப்ரெண்டாக இருக்கும். அடுத்த கலர் வாங்க பார்ப்போம். நல்ல ஒரு க்ரீன் இருக்கு, டிஃப்ரெண்டாகவே இருக்கும். குவாலிட்டியா குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதில் ஷோலும் பார்க்கலாம். எல்லாமே அந்த அந்த கலர் சார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்டாகவே இருக்கா. நல்ல பெரிய ஷோல், எல்லாம் பெரிய சைஸ் ஷோல். நல்ல ஒரு கலர் பிளாக்ல. நிறைய பேர் பிளாக் எடிஷனை தான் விரும்புவீங்க. டிஃப்ரெண்டாகவே இருக்கும். எங்கிட்ட பிளாக் எடிஷன் நல்ல டிமாண்டாக போகும். ஒருக்கா நிறைய கஸ்டமர் கேட்பாங்க. இதில் ஷோலும் நல்லா பார்ப்போம். நல்ல குவாலிட்டியாக இருக்குமா? நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாகிஸ்தானி சொல்லவே தேவையில்லை, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கிரீன் கலர் இருக்கு, வித்தியாசமாக கிரீன். இப்படி காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுங்க. எல்லாத்துல ஃபோட்டோவும் எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் போடுவோம். வாட்ஸ்அப் சேனலில் போய் இது பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய், எனக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்க்குள்ளே போய் இது இல்லைங்க. புதுசாக உள்ள கஸ்டமருக்கு மட்டும்தான் இது. என்ன பழைய கஸ்டமர் எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தானியை பற்றி சொல்ல தேவையில்லை. Regular customer, regular base customer base இருக்கு. நிறைய பேர் எடுக்கிறீங்க, நிறைய பேரும் கேட்டிருக்கிறீங்க. அதுக்காக காட்டுறது தான். நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட். இதுக்கு டிஜிட்டல் போட்டால் இன்னொரு டிசைன் இருக்கு. நல்ல ஐஸ்கிரீம் சாட் கலர், வித்தியாசமான ஒரு கலர், டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வந்து ஃபுல் கட் ஒர்க் வராது, சைட் கட் ஒர்க்கோட சென்டர் ஒரு ஓப்பன், டிஃப்ரெண்டாக இருக்குமா? நல்லா இருக்கும். இது ஒரு ஸ்லீவுக்கு இப்படி ஒரு டிசைன் வச்சுக்க, வித்தியாசமான டிசைனோட டிஃப்ரெண்டாக இருக்கும். இதுக்கு ஒரு லேஸ் ஒர்க்குன்னு வச்சுப்பா, ஒரு இதில் பேண்ட்டுக்கு இதுவும் வித்தியாசமான எல்லாம் டிஜிட்டல் துப்பட்டாவா டிஃப்ரெண்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு வித்தியாசமான கலர் உண்டு. சேம் மாடல் நல்லா வாட்டர் சீக்வன்ஸ் எல்லாம் வாஷபிளா, எல்லாம் வாஷபிள், டிஃப்ரெண்டாக இருக்கும். இதுவும் நல்ல ஒரு ஷால் இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்குமா. அடுத்த நல்ல ஒரு பிங்க் வந்து ஆனியன் பிங்க்கில் சூப்பராக இருக்குங்க. மாஷா அல்லாஹ், குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டி. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போனால் தனித்துவமாக இருக்கும். கூப்பிட்டு கேட்பாங்க உங்களை, தனித்துவமாக தெரிவிங்க, வித்தியாசமாக இருக்கும். எப்படி குவாலிட்டி ஷோல் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க, உடனே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு.